வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சு வரத பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதைக்கம் என்னது பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதைக்க மின்னுது பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பூடாதிக்கு கொலுசு மின்னுது பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பூடாதிக்கு கொலுசு மின்னுது பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தி மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
புலி வரத பாருங்கம்மா.
புலி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சு வரத பாருங்கம்மா.
புலி மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
புலியின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
முல்ல பூத்தத பாருங்கம்மா.
முல்ல பூத்தத பாருங்கம்மா.
முல்ல முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்ல முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முப்பூடாதிக்கு முகத்தழக பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முப்பூடாதிக்கு முகத்தழக பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
கோவ படந்தத பாருங்கம்மா.
கோபடந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படந்தத பாருங்கம்மா.
கோப கொத்தி படந்தத பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முப்பூடாதிக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
கோபப்பழம் போல முப்பூடாதிக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெத்தி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெத்தி பூ போல முப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
நெருஞ்சிப்பு போல முப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவ கொடி போல முப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
பாவ கொடி போல முப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
மடி மடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சரம் மணக்குதினி மகிழ்ச்சி கொண்டாலும் போடாதே.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலாம் போடாதி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரம் கட்டி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரம் கட்டி.
கொண்டையாரம் கணக்குதின்னு கோவச்சி கொண்டாலும் போடாதி.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோவச்சு கொண்டாலாம் கூடாதி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி,
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி,
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலும் போடாதி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலாம் கூடாதி.
ஆலேலம் குமியாலேலோ
ஆலேலோ கும்மி ஆலேலோ.
நம்ம ஊரு மாரிக்கு கல்லால மேட,
நம்ம ஊரு மாரிக்கு கல்லால மேட,
அது கல்பதிச்ச ஓட,
அதில் கல் பதிச்ச ஓட,
கலகலன்னு எந்திரிச்சு தொடுத்திடுவ மாலை.
கலகலன்னு எழுந்திருச்சு தொடுத்திடுவா மாலை.
பத்து மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவா,
பத்து மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவா.
பார்க்க வந்த சனங்களுக்கு பஞ்சாசரம் தருவா.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பஞ்சாசரம் தருவா.
நெய்யூத்தி மாப்பனஞ்சி நெட்டு நெட்டா வைப்போம்,
நெய்யூத்தி மாப்பெனஞ்சு நெட்டு நட்டா வைப்போம்.
நாங்க நினைச்ச வரோம் கேப்போம்.
நாங்க நினைச்ச வரம் கேப்போம்.
இன்பமுள்ள மாறி நம்ம துன்பத்தெல்லாம் விரட்டுவான்.
இன்பமுள்ள மாறி நம்ம துன்பத்தெல்லாம் விரட்டுவா.